நந்தி இருப்பார், நந்தி பகவான்.
நந்தி தானே இருப்பாரு.
ஆமா ஆமா,
தமிழ்நாட்டுக்குள்ள பெரிய நந்தி எங்க இருக்கான்னு சொல்லு பாப்போம்.
பெரிய நந்தி ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டு தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் பெரிய கோயில், அதுதான் பெரிய நந்தி.
ஆ ஆ
ஆனால் அதை காட்டிலும் பெரிய நந்தி எங்க இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
இருக்குல்ல, அவர் மையம் கட்டினது ராஜேந்திர சோழனால் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற இடத்துல அதை காட்டிலும் ஒரு பெரிய நந்தி இருக்கு.
எங்க? முதல்ல கட்டும் பொழுது இது பெரிய நந்தி, அதன் பிறகு அவர் கட்டினார்.
அதுக்கப்புறம் அந்த ஆமா சிவலிங்கத்துக்கு நேரா நந்தி தானே இருப்பாரு.
சரி, நந்தி.
நந்தியோட பொண்டாட்டி வேறு சொல்லு.
நந்தியோட அப்பா வர சொல்லுங்க.
யார் யா சிரிச்சது? சிரிக்காதியா ஐயா, அந்த பக்கம் இருக்கும்போது எனக்கு கோபம் வரும்.
யாரும் அவருக்கு சிரிச்சிடாதீங்க, எனக்கு கை தட்டிடாதீங்க, அவருக்கே பேசுங்க. எது கோவம் வருதான் பாவம்?
நந்தியோட மனைவி வேறு என்னன்னு உன்கிட்ட கேட்டேன்.
நந்தியோட அப்பா முதல்லையா மனைவி முதல்லையா? அப்பா தான் முதல்ல.
சரி, அப்படியா?
சொல்லுங்க அப்பா.
நீ மாத்தி விட்டியாங்க?
வாங்க வாங்க.
சரி இருக்கட்டும். நந்தியோட அப்பா சிலாத முனிவன். இவனுக்கு வளர்ப்பு அவருடைய வேள்வியிலிருந்து வரப்பட்டவர் தான் நந்தி. வளர்ப்பு பிள்ளை தான் யாரு? அப்பா யாருன்னா சிலாத முனிவன்.
சிலாத முனிவர்.
ஆ ஆ
நந்திக்கு மனைவி உண்டு. அவங்க பெயர் சுயம்பிரகாசை என்பது நந்தியினுடைய மனைவி பெயர்.
ஆ
ஏன்னா திருமழப்பாடி என்ற ஸ்தலத்திலே நந்தி தேவருக்கும் சுயம்பிரகாசை என்ற பெண்ணுக்கும் திருமணம் நடந்தது.
ஆ திருமணம் நடந்த இடத்த கூட அழகா சொல்லிட்டா. திருமலப்பாடி அப்படிங்கிற சிவஸ்தலத்திலே நந்திக்கும் சுயம்பிரகாசைக்கும் திருமணம்.
திருமழப்பாடி திருமணம்.
சிவலிங்கத்துக்கு நேரம் நந்தி தானே இருப்பாரு.
ஆமா ஆமா
ஆனா இந்த கோயில்ல நந்தி திரும்பி தலைகளா இருக்காரு, வாசப்படியை பார்த்தபடியே இருக்காரு.
ஐயா, அவருடைய பார்வையில பட்டுக்கிட்டே இருக்கணும்.
அது எல்லாருக்கும் தெரியும். அவருடைய பார்வை படுறதுங்கிறது அவரால் நான் முன்னாடி அமர்ந்திருக்காரு. இவர் ஏன் இந்த கோயில் இங்க ராமாயணம் மகாபாரதம் பேசல, ஸ்தல வரலாறு அம்புட்டும் எந்த கோயில்ல ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பாடல் பெற்ற ஸ்தலங்களான ஆராய்ச்சி பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஸ்தல வரலாறு எல்லாம்
அது சரி, முக்கியம் முக்கியம் அதுதான். அப்ப இப்ப நந்தி சிவலிங்கத்தை பார்த்தது மாதிரி இல்லாம திரும்பி வாசப்படியை பார்த்தது மாதிரி இருக்காரு.
வாசற்படியை பார்த்த மாதிரி.
எங்க
நீங்க சொன்ன மாதிரி ஆகம்ப முறைப்படி கோயில்லையும் சரி வீட்லையும் சரி லிங்கம் வச்சோம்னா நந்தின்னு ஒண்ணு வைக்கணும். இப்ப பிரதோஷ நாட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நந்திக்கும் லிங்கத்திற்கும் இடைப்பட்டு சுத்தி வலம் வரக்கூடாது, வர மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன பண்றீங்க, வாசப்படியை நோக்கி நந்தி இருக்கக்கூடிய ஸ்தலம் எது?
எந்த நாள்ல
சரி, பிரதோஷ நாள்ல
பிரதோஷம்? எத்தனை பிரதோஷம் இருக்கு?
சிவராத்திரி எத்தனை சிவராத்திரி இருக்கு? இங்க பாருங்க, இருங்க விஷயத்துக்கு வரேன் இப்ப.
வார சிவராத்திரி, மாத சிவராத்திரி, வருஷ
ம் ஆஹ் இங்கேயும் தினமும் பிரதோஷம் இருக்கு.
பேசுதா?
வாசற்படியை பார்த்து நந்தி இருக்கிறத கேட்டீங்கல்ல, இங்க கோயில்ல நந்தி கோயிலுக்குள்ளேயே இல்ல, கோயிலை விட்டு சன்னிதானத்தை விட்டு வெளியில வந்து நந்தி இருக்க.
ம் கோயிலுக்குள்ள இல்லாமையா?
கோயிலுக்குள்ளே இல்ல, வெளியில வந்து இருக்க.
சரி, கோயிலுக்குள்ள இல்லை தானே நீ கேட்கிற, கோயிலுக்கு உள்ள இல்லைன்னு.
ஆமா, உள்ள இல்ல, வெளியில இருக்க.
ஆனா நந்தியே இல்லை அந்த கோயில்ல. எந்த கோயில்னு சொல்லு, நான் வெளியில உட்கார்ந்துருக்கிறத சொல்றேன்.
இப்ப நந்தி தலை சாய்த்து இருக்கக்கூடிய என்ன நினைச்சுக்கிட்டேன் பாவம்.
சும்மா நினைச்சுக்கிட்ட நினைச்சுக்கிட்டே அவ்வளோ இருக்கு. ஆத்தாத்தா உங்க பகுமானம் பல்லாக்களை ஏறுதாக்கும்.
என்ன ஏன் ஐயா உங்க பகுமானம் மல்ல காட்டுதாக்கம் பாவம்.
ஏறுமா பல்ல பல்ல கட்டதுன்னு கொடுத்தேன் அற சூரியனுக்கு.
இருங்க, பல்லக்கில் ஏறியதுனாலதான் அப்பரே வருகை என்று அழைத்தார். ரெண்டுக்கும் பெருமை இருக்கு. இருங்க,
சரி, பல்லாக்களை சுமந்ததுனாலையும் பெருமை இருக்கு, பல்ல உடைச்சதுனாலும் பெருமை இரு இரு.
பெருமை இருக்குல்ல.
சரி பேசு.
நந்தி தலை சாய்த்து இருக்கிற கோயில் இது. தலை சாஞ்சு, தலை சாய்த்து.
தலை தலை சாஞ்சி என்னம்மா?
ம், திருப்புன்கூர்.
திருப்புன்கூர்மா? ஆமா, திருநாளை போவார் என்று சொல்லக்கூடிய நந்தனாருக்காக.
யாருக்காக? அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே ஒருவருக்காக தலை சாய்த்து கொடுத்தார்.
ஆமா, பிள்ளை.
சற்றே விலகிரும் விழாயினார் தலை சாய்த்தார்.
ஆமா, திருப்புன்கூர்.
திருப்புன்கூர் இல்லையா?
ஆமா
திருப்புன்கூர்ல தான் தலை சாய்ச்சிருக்கார் நந்தின்னு பெரும்பாலான பேருக்கு தெரியும்.
ஆமா, அதை கூட நிறைய பேசியிருக்கோம்.
உங்களுக்கே பாருங்க, கேட்டோன்னே சொல்லிட்டீங்க, அப்ப எல்லாருக்கும் தெரியும்.
ம், எல்லாருக்கும் தெரியும்.
அதனால அது இல்லை என் கேள்வி.
ம், அப்புறம்
திருப்புன்கூர்ல தலை சாய்ச்சிருக்கிறது தெரியும்.
ம் ம்
திருப்புன்கூரை தவிர இன்னும் ரெண்டு கோயில்ல நந்தி தலை சாய்த்த நிலையில தான் இருக்கார். எந்தெந்த கோயில் சொல்லுங்க அப்ப? மொத்தம் மூணு கோயில். ஒன்று திருப்புன்கூர், இன்னும் ரெண்டு.
சரி, அப்படியா?
ம்,
ஆயிரங்கால் மண்டபம் இங்க இருக்கு.
நல்லா இருக்கு கேள்வி.
நல்ல சீர்காழி கோவிந்தராஜனுக்கு எந்த ஊர்றாங்கிற மாதிரி இருக்கு.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்னு கேட்ட மாதிரி நீங்க பேசுறீங்க, அப்படிதான் பேசுவேன்.
எருமா நான் பேசினா நீ ஒண்ணு பேசி ஆகணுமா? ஆயிரங்கால் மண்டபம் எங்க இருக்குன்னா இது எல்லாருக்கும் தெரியும்ல.
மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம்
அப்ப எல்லாருக்குமே தெரியும் ஆயிரங்கால் மண்டபம் எங்கெல்லாம் இருக்குன்னு கேட்டா எல்லாருக்கும் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் தெரியுங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆமா ஆமா.
அதனால என்னுடைய கேள்வி இது அல்ல.
அதனால அதுக்கு
இன்னும் ஆயிரங்கால் மண்டபம் ரெண்டு இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள.
ரெண்டா?
ரெண்டு சிவஸ்தலங்கள்ல ஆயிரங்கால் மண்டபம். மதுரை மீனாட்சி அம்மன்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ள இன்னும் ரெண்டு இடத்துல ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு. எந்தெந்த ஊர்ல இருக்கு சொல்லு. நீ ரெண்டு இடத்துல ஆயிரங்கால் மண்டபம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா
அப்படியா? ரெண்டு இடத்துல நந்தி தலசாச்சிருக்கு. அப்படியா?
ரெண்டுக்கு ரெண்டு ஆத்தோய்.
சரி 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 சரி, இருங்க இருங்க ஐயா இருங்க. இப்ப கோயில்னா ஆண் பெண்ணுன்னு எல்லாரும் சாமி கும்பிட போவாங்க.
ஆமா.
பொதுவா இன்னும் ஒரு சில கோயில்கள்ல பெண்கள்லாம் போக கூடாது, ஆண்கள் தான் கும்பிடணும்னு இருக்கு.
ம் ம் ம்
ஆனா இந்த கோயிலுக்குள்ள கட்டினதுல இருந்து இப்ப வரைக்கும் ஆம்பளைங்களே போக மாட்டாங்க. உள்ள இருக்க அர்ச்சகர் முத கொண்டு பெண்ணு தான். ஆண்களே போகாம பெண்களா சாமி கும்பிடுற கோயில் எங்க இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
அப்படியா?
ஆமா,
சரி, சேலை யார் கட்டுவா?
என்ன கேள்வி? பொம்பளை தான்.
பொம்பளை தானே சேலை கட்டுவா.
ஆமா.
இங்க ஆம்பளை சேலை கட்டி மணி அடிக்கிற கோயில் எந்த ஊர்னு சொல்லு.
ஏய்யா வேட்டி ஈட்டி கிடைக்கலையா?
நல்லா இருக்கே ஒம்பா ஆம்பளை. அப்ப அப்ப அந்த ஊர்ல என்ன ஆம்பளையில பொம்பளை மட்டும்தான் போகணும் உள்ள அப்படிங்கிற ஒரு அனுமதியா இல்லை எப்படின்னு கேட்கிறேன்.
சரி,
ஆம்பளை சேலை கட்டி மணி அடிக்கிற கோயில் எந்த ஊர்னு சொல்லு.
புடவை கட்டி மணி இருங்க, போக முடியாது.
நான் ஆம்பளையே போக முடியாத கோயிலை நான் சொல்றேன்.
இருங்க ஐயா ஐயா இருங்க. இப்ப உங்க பாட்டை யாரு?
நாராயணன் கருடன் ஆம்பளை தான்.
நாராயணனுக்கு வாகனம் என்ன? கருடை ஆம்பளை தானே. இப்பதானே சொன்னீங்க பொம்பளை தான் புடவை கட்டணும்னு.
ம்
ஆனா இங்க கருடை ஆம்பளையா இருக்கிற கருடை இந்த கோயில புடவை கட்டின மாதிரி தான் இருக்காரு எப்பயுமே.
ம்
எங்க கருடை புடவை கட்டி இருக்க கோயில் எது சொல்லுங்க?
கருடன் கூட படிதாண்டா பத்தினு யாரை சொல்லுவோம்?
வீட்டுல இருக்க மனைவியை சொல்லுவாங்க.
பொண்டாட்டியை தானே படிதாண்டா பத்தினின்னு சொல்லுவோம்.
ஆமா ஆமா.
ஆனா இங்க இருக்க சாமிக்கு பேரு அம்பாளுக்கு பேரே படிதாண்டா பத்தினி.
அம்பா ஐயா முத்தாளம்மன் முத்துமாரின்னு பேர் இருக்கும்.
ஏன் அந்த சாமி எருமா ஏன் எப்படி
முத்தாளம்மன் முத்துமாரி கருமாரின்னு பேர் இருக்கும்.
கருமாரி மங்கள சுந்தரி அம்பாள் இப்படி பேரு.
படிதானே?
இந்த சாமிக்கு படிதாண்டா பத்தினின்னு பேரு. ஏன் படிதாண்டா பத்தினின்னு இந்த சாமிக்கு பேரு?
ஆ நீ சொல்லு, ஏன் அந்த கருடன் புடவையை கட்டிட்டு போனாரு நான் சொல்றேன்.
இருங்க இருங்க. வளைகாப்பு யாருக்கு வைப்பாங்க?
பூலோகத்திலே அதாவது நிறை மாத கர்ப்பிணி பெண்களுக்கு, மானிடர்களுக்கு.
நிறை மாத கர்ப்பிணி பெண் மனிதர்களுக்கு. சரி, குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய நிறை மாத கர்ப்பிணி மனித பறவைகளுக்கு தானே வளைகாப்பு.
ஆமா,
இங்க சாமிக்கு அம்பாளுக்கே வளைகாப்பு நடத்துறாங்க ஒரு கோயில்ல. எங்க சொல்லுங்க பாப்போம், நான் சொல்றேன் படிதாண்டா பத்தினி.
சாதாரண அம்பாளுக்கு வளைகாப்பு திருவிழாங்கிறீல்ல, மானிட பிறவி ஒரு சாதாரண பெண்ணுக்கு மாங்கனி திருவிழா எடுக்கிறா.
ஆமா, இப்ப
யாருக்கு மாங்கனி திருவிழா எடுக்கிறோம்னு சொல்லு, நான் சொல்றேன் வளகாப்பு திருவிழா யாருக்குன்னு.
கோயில் அப்படின்னாலே திருவிழா ரொம்ப முக்கியம்.
ஆமா,
இப்ப சித்திரை திருவிழா அப்படின்ன உடனே தீப திருவிழான்னா, இன்னிசை திருவிழானா, பங்குனி உத்தர திருவிழானா, வைகாசி விசாக திருவிழானா, படி உற்சவ திருவிழானா, ஆருத்ரா தரிசனம்னா உத்தரகோஷம்.
மதுரை, திருவண்ணாமலை, திருவையாறு, பழனி, திருச்செந்தூர், திருத்தணி, உத்தரகோசமங்க.
அங்கு இன்னொரு இடத்துல நடக்குது, சிதம்பரம் நடராஜருடைய ஆலயத்துல
அங்க மட்டும்தானா? எங்க சிதம்பரத்துக்கு மற்றொரு பெயர்
தில்லை.
தில்லைன்னு. ஏன் அந்த ஊருக்கு பேரு
சீர்காழிக்கு மற்றொரு பெயர் தோணிபுரம்.
தோணிபுரம்?
ஏன் அந்த ஊருக்கு பேரு?
வச்சிருப்பாங்க இருக்கும்.
இங்கையும் வச்சாங்க இருந்துச்சு. வாங்க, அப்படி நீங்க சொல்லாதீங்க.
அப்படி சொல்லாத ஆத்தா. இரு இரு இரு.
அப்ப
தில்லைன்னு ஏன் அந்த ஊருக்கு பேரு சிதம்பரத்துக்கு? நான் சொல்றேன் தோணிபுரம்.
தோணிபுரம்.
தோணிபுரம் உலகமே அழிந்தது பிரளய காலத்திலே, தண்ணீரிலால் மூழ்கப்பட்டது, பிரளயம் ஏற்பட்டு எல்லாம் அடிச்சுக்கிட்டு போனுச்சு. ஆனா அந்த ஊர் மட்டும்தான் தோணிய மிதந்ததா. அதனாலதான் சீர்காழிக்கு தோணிபுரம் என்ற பெயர். அங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு தோணியப்பர் என்ற நாமதேயம்.
சரி, இங்க தில்லை மரங்கள் அதிகமாக நிறைந்து காணப்பட்ட வனப்பகுதி.
சரியா? தில்லைய சொல்லு.
தில்லை மரம் நிறைய இருந்ததுனால தில்லைன்னு தான் பெயர் இருந்தது.
ம்
அதன் பிறகு மருவி சிதம்பரம் என்று ஆனது. சிதம்பரம் நடராஜர் அம்பாள் பெயர் சிவகாமி அம்மையார்னு பெயர். ஆ.
ஆ இப்படி.